கண்மணி வெண்ணிலா கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி மாப்பிள்ளையை பார்க்கறதுக்காக சேலையெல்லாம் கட்டி ரெடி பண்ணி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க முன்னாடி போய் நிக்க வைக்கிறாங்க. அந்த நேரத்தில் சிவகாமி கார்த்திகிட்ட நான் தான் சொன்னேன் இல்லடா, கண்மணி எப்படியாவது பேசி கன்வின்ஸ் பண்ணி கூப்பிட்டு வந்துருவா அப்படின்னு சொல்லி இப்போ பாத்தியா அப்படின்னு சொல்றாங்க. அன்போட அண்ணியும் அக்காவும் இவ என்ன கல்யாணத்துக்கு ரெடி ஆகி வரமாட்டான்னு நினைச்சா இப்போ சேலையெல்லாம் கட்டிட்டு எல்லாரும் முன்னாடி வந்து நிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்காகி நின்னுட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வெண்ணிலாவை பார்த்துட்டு எங்களுக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருச்சு, மாப்பிள்ளை கிட்ட கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே மாப்பிள்ளைக்கும் பொண்ணை ரொம்ப பிடிச்சிருச்சு, பொண்ணுக்கு பிடிச்சிருக்கான்னு கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே வெண்ணிலா எதுவுமே பேசாம அமைதியா இருக்காங்க. கண்மணி இருந்துகிட்டு வெண்ணிலா உனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கான்னு பார்த்து சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே வெண்ணிலா இருந்துகிட்டு அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. என்ன வெண்ணிலா ஏதாவது சொல்லு வெண்ணிலா, மாப்பிள்ளை சூப்பரா இருக்கிறார்ல, உனக்கு ஏத்த பொருத்தமான ஜோடி வெண்ணிலா, அதனாலதான் நான் இந்த கல்யாணத்துக்கே ரெடி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வெண்ணிலா வந்து எதுவுமே சொல்லாம அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உடனே கண்மணி இருந்துகிட்டு நான் வெண்ணிலாட்ட பேசிட்டு கண்டிப்பா நல்ல முடிவா சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நேரத்துல சரி நாங்க வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கன்னா கிளம்பி போயிடுறாங்க. அன்பு அக்காவும் அண்ணியும் இருந்துகிட்டு என்ன வெண்ணிலா எல்லாரும் முன்னாடி நீ வரமாட்டேன்னு நினைச்சேன், ஆனா எல்லாரும் முன்னாடி புடவை கட்டிட்டு வந்து பொண்ணு பாக்குறதுக்குலாம் நின்னுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே வெண்ணிலா எதுவுமே பேசாம அமைதியா கிளம்பி போயிடுறாங்க. இந்த நேரத்துல கண்மணி வெண்ணிலா கிட்ட போயிட்டு என்ன வெண்ணிலா மாப்பிள்ளை எவ்வளவு அழகா இருக்கிறாங்க, உனக்கு பொருத்தமான ஜோடி, அவங்க உன் அளவுக்கும் உன்னுடைய தகுதிக்கு எல்லாமே பொருத்தமா இருப்பாங்கன்னு சொல்லி தான் அந்த மாப்பிள்ளையை நான் உனக்காக பார்த்து வச்சேன், நீ ஒண்ணுமே பேசாம அமைதியா வந்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கேக்குறாங்க. உடனே வெண்ணிலா இருந்துகிட்டு எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாமே அப்படிங்கிறாங்க. இன்னும் நீ வேண்டாம் வேண்டாம்னு தான் சொல்லிக்கிட்டு இருப்பேன், நான் அந்த ப மாப்பிள்ளையும் வந்து உனக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், உங்க ரெண்டு பேத்துக்கு தான் கல்யாணம், அந்த பையன் வந்து நல்ல பையனா இருக்காங்க, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன், நான் முடிவு பண்ணிட்டேன், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட சரின்னு சொல்ல போறேன் அப்படிங்கிறாங்க. உடனே வெண்ணிலா என்ன பேச தெரியாம அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. கண்மணி அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. கண்மணி அன்பு கிட்ட போயிட்டு இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வெண்ணிலாவை பார்க்க வந்திருந்தாங்க, அண்ணா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு வெண்ணிலாவை ரொம்ப பிடிச்சிருச்சுங்க, அதுவும் இல்லாம வெண்ணிலா நம்ம கிட்ட என்ன பதில் சொல்லன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கா, அவளுக்கும் மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா அப்படின்னு என்னன்னு தெரியல, ஆனா வந்து அவங்க நல்ல மாப்பிள்ளையா இருக்கிறதுனால இந்த மாப்பிள்ளையும் வந்து வெண்ணிலா ஃபிக்ஸ் பண்ணிடலாம் நானே முடிவு பண்ணிட்டேங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே அன்பு மனசுலேயே நல்ல முடிவா எடுத்திருக்க கண்மணி, அந்த வெண்ணிலாவுக்கு சீக்கிரமா கல்யாணம் நடந்தா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.